ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வியாபார செழிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சில சமயம் உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தி ஆகிறதுக்கு இருக்கு. கௌரவத்துக்காக சில விஷயங்கள். சனி பார்வையில் செவ்வாய் இருக்கார் 5ஆம் இடத்துல.
பண்ணுவீங்க.
இது உங்களுக்கு முன்னோர்கள் வழியில அல்லது உங்களுடைய பூர்வ புண்ணிய வழியில அல்லது உங்களுடைய சொத்துக்கள் வகையில லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது முன்னோர்கள் வழி சொத்தா இருக்கலாம், பங்காளிகள் வழியில உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். இத்தனை நாளாக உங்களுக்கு பங்காளிங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, உனக்கு நான் எதுக்கு சொத்து கொடுக்கணும், நான் உனக்கு கொடுத்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறது, நீ உங்கள் வீட்டில் 2 பசங்க தான், எங்கள் வீட்டில் 6 பேர் இருக்கோம், இப்படி எல்லாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தேன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள்.
பேசுவாங்க.
அதனால் அந்த நாட்களில் மட்டும் நீங்கள் உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நல்ல விஷயம்னா நீங்கள் எக்ஸ்பைரி டேட்லாம் பார்த்துட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
விஷயம் என்னன்னா.
அது புதன் பெயர்ச்சியானதற்கு பிறகு அந்த பாதிப்பும் இருக்காது. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும், தொழில் விருத்தி ஏற்படும். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் ரிஷபராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால், ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசிபலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்குது, கிரக நிலவரத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காக உண்டான பலனை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கடக ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. சந்திரன் தன்னுடைய பயணத்தை துலாம் ராசியிலிருந்து துவக்கிறார். துலாம் ராசியிலிருந்து பயணத்தை துவக்கி 30 நாளும் 31 நாளும் டிராவல் பண்ணுறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு இரவு 1:51 சூரியன் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. அதே சமயம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த கடகராசியில புதன் ஏற்கனவே இருக்காரு. அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு 30/8/2025 அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி 18 ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு வருது. ஆடி கிருத்திகை வந்ததுக்கப்புறம் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 22ஆம் தேதி, அது ஆவணி கிருத்திகை, அது ஆவணி கிருத்திகை. ஸோ இந்த மாதத்தில் இந்த நாட்கள் எதுக்கு அப்படின்னா, இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தினா உங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். அதாவது ஆண்டவனின் அருள் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் 15ஆம் தேதி வருது. ஸோ கிருஷ்ணனுக்கு உண்டான பண்டிகை. அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இனி பார்க்க போகிறோம். வாங்க ஆராய்வோம். ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வியாபார செழிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில சமயம் உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தி ஆகிறதுக்கு இருக்குது. கௌரவத்துக்காக சில விஷயங்களை பண்ணுவீங்க. அதாவது இந்த படாடோபம், அடுத்தவங்க நம்மளை பெருமையாக பேசணும், அடுத்தவங்க நம்மளை புகழணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை பண்ணுவீங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. மூன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் கொஞ்சம் பயத்தை கொடுப்பாரு. பயம்னா பணம் சம்பந்தமான பயம், ஆரோக்கியம் சம்பந்தமான பயம், உங்களுடைய வேலை சம்பந்தமான பயம், வழக்கு சம்பந்தமான பயம்னு எல்லாத்துலேயும் ஒரு பயத்தை கொடுத்துட்டு இருப்பார். சூரியன் 16ஆம் தேதிக்கு மேலே பயிற்சி ஆகிறாரு. 4ஆம் இடத்துக்கு சொந்த வீட்டுக்கு போகிறாரு. சூரியன் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பெருசாக கெடுதல் பண்ண மாட்டார். ஆனால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். அதனால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் தலை தூக்கிறதுக்கு மாத பிற்பகுதி சூழ்நிலை சாதகமாக இருக்கும். அதனால் வேளா வேலைக்கு கரெக்டாக சாப்பிட்டுக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. 20ஆம் தேதிக்கு மேலே புதன் 30ஆம் தேதி பயிற்சி ஆகிற வரைக்கும் புதன் சுக்கிரன் சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் டைம் கிடைக்கும். வருமானம் சுமாராக தான் இருக்கும், பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அந்த பீரியட் வந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸிங் டைம், கொஞ்சம் உங்கள் மனசாலையும் உடலாலையும் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை பளு இருக்காது. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. கொஞ்சம் வந்து ஒரு சுழுவாக இருப்பீங்க. அந்த மனசில் வந்து பதட்டம், டென்ஷன்லாம் இல்லாமல். ஆனால் சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது, அதாவது மாதம் 30ஆம் தேதி ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமான அதிகரிப்பு, சொத்து சேர்க்கை போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்ட பணம் வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும்.
இந்த சனி பார்வையில் செவ்வாய் இருக்கார் 5ஆம் இடத்துல. இது உங்களுக்கு முன்னோர்கள் வழியில் அல்லது உங்களுடைய பூர்வ புண்ணிய வழியில் அல்லது உங்களுடைய சொத்துக்கள் வகையில் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது முன்னோர்கள் வழி சொத்தாக இருக்கலாம், பங்காளிகள் வழியில் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். இத்தனை நாளாக உங்களுக்கு பங்காளிங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, உனக்கு நான் எதுக்கு சொத்து கொடுக்கணும், நான் உனக்கு கொடுத்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறது, நீ உங்கள் வீட்டில் 2 பசங்க தான், எங்கள் வீட்டில் 6 பேர் இருக்கோம், இப்படியெல்லாம் பேசுவாங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க இறங்கி வருவாங்க. சரி ஓகே, உங்களுக்கு எனக்கு வேணாம், உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், நம்ம இந்த பர்சன்டேஜில் பிரிச்சுக்கலாம், நம்ம out of the court settlement பிரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அப்படியே கோர்ட்லேயே போனாலும் உங்களுக்கு வழக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தேன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அதனால் அந்த நாட்களில் மட்டும் நீங்கள் உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நல்ல விஷயம் என்னென்னா அந்த நாட்களில் செவ்வாய் மற்றும் குருவின் பார்வையில் சந்திரன் வருவது, அதாவது 4 கார்னர்ஸில் 4 கிரகங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 4 இடங்கள்லையும் இந்த 4 முக்கியமான கிரகங்கள் குரு, செவ்வாய், சந்திரன், சனி ஆகிய 4 கிரகங்கள் அமைவது உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில், பணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்ப எதிரிகள் அடங்கி போவார்கள். உங்களுக்கு தனிப்பட்ட எதிரிகள் இருந்தால் அவங்க எந்த விதமான காம்ப்ரமைஸ்க்கும் வந்து உங்ககிட்ட அடங்கி போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதே சமயம் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணபலம் அதிகரிக்கக்கூடிய திரவிய லாபம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் குடும்ப தலைவிகளுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் குரு சேர்க்கை குடும்பத்தில் பண பற்றாக்குறை ஏற்படுத்த மாட்டாங்க. 2 பேரும் போட்டி போட்டு நீ கொடுக்குறியா நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன்னா நீ கொடுக்குறேன். ஏதோ ஒரு படத்தில் கவுண்டமணி பண்ணுவார். அவர் வந்து மனைவி என் ஒய்ஃப் எவ்வளோடா கொடுத்தா, இந்தாடா 100 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சுக்கோடான்ட்டு. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து யாராவது ஒருத்தர் வந்து 100 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா இன்னொருத்தர் வந்து 1000 ரூபா கொடுப்பார், இன்னொருத்தர் 10,000 ரூபா கொடுப்பார். அதாவது போட்டி போட்டுட்டு கொடுப்பாங்க. வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழிலில் இருக்கிறவங்க, ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய பதவி நிலைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸ்திரத்தன்மையின் காரணமாக குடும்ப ஸ்திரத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு தொழில் விருத்தி ஏற்படும். வியாபாரத்தில் போட்ட முதலீடுகள் தன லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அரசாங்க வகையில் இருந்த தடங்கல்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் இந்த ரிஷபராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலைக்கு தேடிட்டு இருக்கிறவாளுக்கும் சரி, வேலையில் இருக்கிறவாளுக்கும் சரி, வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி வேலையில் தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதுவும் குறிப்பாக உங்கள் மேலதிகாரிகள் மாத முற்பகுதியில் பயத்தை காமிப்பாங்க. ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் சூரியன் பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். யார் உங்களுக்கு பயத்தை காமிச்சாங்களோ அவர்களே உங்களுக்கு துணை இருந்து வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். நீங்கள் அரசாங்க ரீதியாக, அரசியல் ரீதியாக ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா மாத பிற்பகுதி உங்களுக்கு வெற்றியை தரும். மாத முற்பகுதியில் உங்களுக்கு பெருசாக அனுகூல பலன்கள் இருக்காது. ஒன்லி குரு சுக்கிரன் மட்டும்தான் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. மாத பிற்பகுதியில் சூரியன் 4ஆம் இடத்துக்கு போகும்பொழுது பதவி உயர்வு, உங்களுடைய அரசியல் துறை, அரசியல் வாழ்க்கையில் ஒரு வெற்றி செய்தி வருவது, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் புதன் 30ஆம் தேதி இன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு கடகராசியிலிருந்து. 3ஆம் இடத்துல புதன் இருந்தாலே உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் தடுமாற்றம், வழக்கு சார்ந்த தேவையில்லாத எவனாவது ஒருத்த ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு சின்ன மளிகை கடை வச்சுருக்கீங்கன்னா உங்ககிட்ட இன்னைக்கு காத்தால இன்னைக்கு தான் அது டேட் எக்ஸ்பைரி ஆகும். வந்துட்டு இன்னைக்கு லாஸ்ட் டேட் இதை வச்சிருக்கேன் என்கிட்ட கொடுக்குறேன்னு சண்டை போடுவான். ஸோ அதனால் நீங்கள் எக்ஸ்பைரி டேட்லாம் பார்த்துட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது புதன் பெயர்ச்சி ஆனதற்கு பிறகு அந்த பாதிப்பும் இருக்காது. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும், தொழில் விருத்தி ஏற்படும். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் ரிஷபராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால், கிடந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்க வேண்டும். அதாவது எப்படின்னா, பெருமாள் வந்து படுத்துன்னு இருக்கணும், அனந்த சயனத்தில் இருக்கணும். அதாவது அந்த அனந்த பத்மநாப சுவாமின்ட்டு இங்கே அடையாறில் இருக்குது, ஸ்ரீரங்கம் நம்பெருமாள், இல்லாட்டி வந்து ட்ரிவாண்ட்ரம் அனந்த பத்மநாப சுவாமி. இந்த மாதிரி பாம்பின் மீது படுத்துன்னு இருக்கிற பெருமாளை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு நிரந்தரத்தன்மையும் ஸ்திரத்தன்மையும் ஏற்பட்டு வெற்றிகள் உங்கள் வீடு தேடி வந்து வாசல் கதவை தட்டும். உங்களுடைய ராசிக்கு பலாபலன்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாதாந்திர ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுட்டேழு. ஆனால் சில பேர்த்துக்கு என்ன தோணுன்னா, சரி இதெல்லாம் ஓகே, எங்கள் ஜாதகத்துக்கு ஏன்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நல்ல இடத்துல இருந்தாருன்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா இந்த சாதகமான பலன்கள்லாம் பாதகமாக மாறுங்கிறதுனால தான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சார், எங்களுக்கு உங்ககிட்டயே நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவளாக இருந்தால் நீங்கள் கீழே நம்மளுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து சந்திக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாகவே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.